சியானா, இங்க பாத்தியா அம்மைய? சூப்பரா இருக்குல்ல புடவை? எப்படி அம்மா வெள்ளைக்காரி மாதிரி இருக்கனா?
அம்மா, நீ சட்டை போடையே மறந்துட்ட.
என்னது சட்டை போடலையா? சியானா, இதான் சியானா பத்தி ஃபேஷனு. அப்படியே உங்க அப்பா நாட்டமே இரு, ஒரு கூறு இல்ல உனக்கு. இதோ போட்டிருக்கேன் பாத்தியா ஜாக்கெட்டு, இதெல்லாம் ஃபேஷன். இதெல்லாம் உங்களுக்கு எங்க தெரிய போகுது? அம்மையே உட்காந்து தச்ச சியானா, ஒழுங்கா எடு. என்ன போனை அப்படி இப்படி ஆட்டாத. இங்க பாத்தீங்களா எந்திரன் ஸ்டிச்சு, இது வரவே வராதுன்னு சொன்னீங்க, பாத்தீங்கல்ல வந்துருச்சு. அங்க இங்க ஒரு சுருக்கம் இல்லாம எவ்வளோ அழகா ஃபிட்சக்கா இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி வீடியோஸ்க்கு என்ன ஃபாலோ பண்ணுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்க என்ன டவுட்டோ அதை கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும்
எம்மா எம்மா, கையெல்லாம் ஒரே வலிக்குமா, போதுமா.
ஏ இடி உழுவ சியானா, இது நைட்டு ஃபுல்லா நான் உட்காந்து மனப்பாடம் பண்ணேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணேன் தெரியுமா சியானா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லக்குள்ளதான் வந்து இந்த மாதிரிலாம் பேசுறியா ஒண்ணா? நண்பர்களே, நம்ம ஆன்லைன் டெலிவரி கூட பண்றோம், மறக்காம
ஏ வசந்தி, நீ திருந்தவே மாட்டல. என்ன இது? என்ன துணி போட்டுன்னு இருக்கா?
ஏ நெட்டக்காலா, எதுக்குடா என்ன சமட்டன?
வாட போடான்னா அப்படியே வாயில சமைட்டு பாத்துக்கோ. என்ன இது ட்ரெஸ்? என்ன நடக்குது இங்க? என்னதான் பண்ணின்னு இருக்கா?
எம்மா கை வலிக்கு, எம்மா போதுமா.
ஐயோ, அந்த கூறு கிட்ட வேற இப்பதான் நம்மள நேரம் பார்த்து கோத்துடுவா. இந்த மனுஷன் வேற கொலை வெறியில இருக்கானே. இந்த உடுப்பு உடுத்த கூட எனக்கு இந்த நாட்டுல சுதந்திரம் இல்லையா? நான் பிறந்ததே வேஸ்ட்.
சியனா, மக்களே என்ன நடக்குதுங்க? என்ன சியனா, ஏன் போனை கையில வச்சு நின்னு இருக்க?
ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்க சமட்டுனது வேற இடுப்பெல்லாம் கொடை. நம்ம வீட்டில் பெருசாக கண்ணாடியில் பார்த்தீங்களா, அதாங்க ஃபோட்டோ எடுத்து குடிச்சியேனா ஃபுல்லாக புடவை கட்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு ஆசைக்கு கேட்டேங்க. எங்கள் அம்மா ஊர்லேருந்து 2 புடவை வாங்கி கொடுத்து அமிச்சாங்கங்க. அதான் கட்டி பார்த்துட்டு நல்லா இல்லைன்னா திருப்பி கொடுத்துடலாம் பார்த்தீங்களா, அதனால தாங்க, வேற ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் போய் படுங்கங்க, நான் டீ போட்டு எடுத்தாரேன்.
எப்பா, நானே காலையில புடிச்சி இப்படியே தான்ப்பா நின்னுன்னு இருக்கேன். கை காலெல்லாம் மறுத்தே போச்சுப்பா.
அடி பாவி, நேரம் பார்த்து இப்படி கோத்து விட்டியேடி. இந்த ஆள் வேற என்னென்ன பண்ண போறானோ தெரியலையே.
சியனா, மக்களே இங்க போனை கொடுங்க, என்னதான் அவ பண்ணிருக்கான்னு பாப்போம்.
ஏங்க ஏங்க எங்கங்க? ஐயோ போயிட்டாரா? ஏங்க அந்த பாருங்க, நான் சொல்றது கேளுங்க. என் மேல நம்பிக்கை இல்லாம நாங்க பாக்குறீங்க. ஏங்க
என்ன இதெல்லாம் வசந்தி?
கடவுளே, எப்படியாவது இந்த ஆள்கிட்ட இருந்து தப்பிச்சிடணும்.
ஏ வசந்தி, ஓடாதே, நில்லு. ஏ வசந்தி, இடி விழுவ. போ போ, எங்க போறியோ போ. வீட்டுக்குள்ள கால் இடி எடுத்து வச்ச உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டான்.
ஏவ.
மாசிலா உண்மை காதலி.
ஆ, விடு மனுஷா.
மாறுமோ செல்வம் வந்த போதிலே, பேசும் வார்த்தை உண்மைதானா, பேதையை ஏற்க நீங்கள் போடும் வேஷமா? மாசிலா உன்னை காதலி, மாறுமோ செல்வம் வந்த போதிலே.
கைய விடு மனுஷா. என்ன காலையில ஒரே பாட்டும் கூத்துமா இருக்கீவ?
அது ஒண்ணும் இல்ல லட்சுமி, அங்க பார்த்தல வாழை மரம் எவ்வளவு பெரிய கொலை போட்டிருக்கு. நான் போய் கடத்தெருல போட்டு வந்துடுறேன் என்ன?
என்ன? அப்பவே எனக்கு தெரியும், இப்படி பாட்டு பாடி நைஸ் வச்சு சுத்தக்குள்ளே தெரியும். வாழைக்கொலைய நீங்க எதுக்கு போட போறீங்க? அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல. புள்ள வருவான், நான் வந்துட்டு கொடுத்து போட்டுக்கிறேன்.
ஏன் லட்சுமி, இவ்வளவு நாள் என்ன அவனா போட்டுன்னு இருந்தான்? நேத்து பிறந்த பையன் அவனா நம்புற, என்ன நம்ப மாட்டியா? இவ்வளவு நாள் நான் தானே வரவு செலவு கணக்கெல்லாம் பார்த்துட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இப்ப மட்டும் என்ன?
ஆமா, நீ போய் அவங்க கேக்குற விலைக்கு அப்படியே போட்டு விட்டு வந்துருவ. என் புள்ள போனதால தானே தெரிஞ்சது எது எது எம்மா விலை விலை விக்குதுன்னு. நீ அப்படியே குடிக்கிறதுக்கு காசு கிடைச்சா போதும், அப்படியே இந்தாங்கன்னு கொடுத்துட்டு வந்துருவ. எனக்குலாம் ஒன்றும் உப தேவையில்ல. நான் நல்லா காலை முழுக்க வெயில் மழை பார்க்காம அவ்வளோ வேலை செஞ்சு உழைப்பெடுத்தா நீ போய் 100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு போட்டு வருவ. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல.
இதோ பாரு லட்சுமி, நீ மட்டும்தான் வேலை செஞ்சியா? நான்லாம் எதுவுமே செய்யாம தான் இப்படி காடு மாடுன்னு எல்லாம் வாங்கி வச்சிருக்கியா? மரியாதை, நீ மட்டும் இப்ப காசை தரல, இங்க இருக்க வீட்டுல இருக்க எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் வித்துருவோம் பாத்துக்க.
விப்பீரு விப்பீரு. நான் இல்ல இங்க இருக்க ஒரு பொருளும் இருந்திருக்காது. எதையாவது தொட்டு பாருங்க, அப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியும்.
பார்க்க தானே போற, பாரு பாரு. பா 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 பா.
யோ மனுஷா, கோழி மேலாம் கை வச்சா என்ன பண்ணுவேனே தெரியாது சொல்லிட்டேன்.
உன்னால முடிஞ்சதை பாத்துக்க. பா பா பா.
யோ மனுஷா, நில்லு.
ஏம்மா வசந்தி, வசந்தி, இங்க பாருமா.
முத்துப்பாண்டியனே, என்னண்ணே நீ என்ன பண்ற சந்தையில?
அது ஒண்ணும் இல்லம்மா வசந்தி, கோழியை தான் விற்கலான்னு வந்தேன். ரெண்டு கோழி 200 ரூபாய் தாம்மா. ஒரு கோழி 100 ரூபாய். நல்ல வெடை கோழி, நாட்டு கோழிமா, வாங்கிக்கிறியா?
கடவுளே, இந்த ஆள் என்ன லட்சுமி அக்காவுக்கு தெரியாம எடுத்துன்னு வந்துட்டானா? இது நல்ல முட்டை போடுற கோழியாச்சு. ஒரு நாளைக்கு 20 முட்டை 30 முட்டை கணக்கால போடும். அது மட்டும் இல்லாமல் 100 ரூபா தான் சொல்கிறேன். இந்த ஆளு இந்த ஆளை ஏமாற்றி இன்னும் சீப்பாக வாங்கிட வேண்டியது தான். இந்த ஆளுக்கு விலையும் தெரியாது ஒன்றும் தெரியாது போல. எப்படியும் லட்சுமி அக்காவுக்கு தெரியாம தான் இந்த ஆள் எடுத்துட்டு வந்திருப்பான். இதான் சாக்கு, வாங்கி நம்ம வீட்டில் போட்டு முட்டையெல்லாம் நம்ம விற்போம். விட்டுறாத வசந்தி, விட்டுறாத. சரியான சமயம். ஒரு முட்டை 10 ரூபாய்க்கு மேலதான் விற்கும் எப்படியும். நம்ம எத்தனை வாட்டி போய் முட்டை கேட்டிருப்போம், கொடுக்குமா இந்த லட்சுமி? இனிமே அது நம்ம கிட்ட தான் வந்து கேட்கணும். ஒரு முட்டை 50 ரூபாய்க்கு விற்க போறேன் நான்.
என்னம்மா வசந்தி யோசிச்சுன்னு இருக்க? நீ யோசிக்கிறத பார்த்தா நான் ஏதோ ஏமாத்துற மாதிரி இருக்கு. நல்லா முட்டை போடுற கோழிமா இது, நாட்டு கோழி. கண்டதையும் தின்னி வளராம நல்லா வயல் கீரை அது இதுன்னு தின்னி வளர்ந்த கோழி. இல்லைன்னா வேற யார்கிட்டயே வித்துருவேன். சரி தெரிஞ்ச பொண்ணாச்சேன்னு பார்த்தேன்.
ஐயா என்ன அதுக்கு இல்லைண்ணே, இப்போல்லாம் கோழிங்களுக்கெல்லாம் நோவு வருது பார்த்தீங்களா? அதான் நோவு வந்த கோழி ஏதாவது விற்கிறீங்களோ என்னமோன்னு பார்த்தேன். முட்டை வேற போடுற கோழி நீங்க, அப்புறம் அப்படி தானே நான் விற்பீங்க. சரி நீங்களும் தெரிஞ்சவங்களா போயிட்டீங்க, 2 கோழி 50 ரூபாய்க்கு கொடுங்க.
இது ரெண்டு கோழி 50 ரூபாக்கா? என்னம்மா பேசுத நீ? ஒரு கோழி 200 ரூபாய்க்கு மேலே விற்குமா? நல்ல பெட நாட்டு கோழிமா இது. நான் போனா போதுன்னு உனக்கு 100 100 ரூபாய்க்கு தரலான்னு பார்த்தா நீ 50 ரூபாய்க்கு கேட்குற.
என்ன இப்போல்லாம் ஒரே மழை காலம்ண்ணே. கோழியை நீங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு போய் வச்சாலும் நோவு வந்து நோவு வந்து அப்படியே செத்து மடியுது பார்த்துக்கோங்க. அதானே. சரிண்ணே, நான் இங்கே சுற்றி பார்த்தேன்னா நாலு இதை வாங்கின்னு போவேன், நான் வரேன். ஐயோ என்ன இது, கூப்பிட வர்ற பார்த்தா கூப்பிடவே இல்லை.
ஏம்மா தங்கச்சி, தங்கச்சி வசந்தி.
நினைச்ச மாதிரி கூப்பிட்டாரு. எப்பா எப்படியாவது அடிச்சு பேசி இந்த கோழியெல்லாம் வாங்கி விடணும். என்னே என்னண்ணே கூப்பிட்டீங்களாண்ணே, ஏதாவது உதவி செய்யணுமா?
ஏம்மா பிராய்லர் கோழியே இப்பெல்லாம் 150 ரூபா கிட்ட விற்கிதுமா. நீனும் நாட்டுக்கோழி வாங்குறதுக்கு மேலேயும் கீழேயும் பார்க்குற. இதுக்கு வாங்கின்னு போய் நீ முட்டை போட விட்டா கூட நல்லா சம்பாதிக்கலாமா.
என்ன உங்களை பற்றி எனக்கு தெரியாதானே? பாசத்துக்கான நீங்கள் வேலை பேசுறீங்க. உங்கள் மேலே நான் எவ்வளோ பாசம் மரியாதை எல்லாம் வச்சுருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமாண்ணே? உங்களுக்காண்டியாவது நான் இதை வாங்கலான்னு தானே நினைக்கிறேன். ஆனால் என்ன பண்ண, இந்த தங்கச்சி கையில 50 ரூபாய் தானே இருக்குது, அதுக்கு மேலே ஒரு ரூபாய் இல்லைண்ணே. நானே இந்த கோழியெல்லாம் வாங்கின்னு ஃப்ரீ பஸ்ஸில் தானே போய் ஆகணும்.
சரிம்மா, இப்ப இருக்கிறது கொடு, பரவ வீட்டுக்கு வந்து கொடு. என்ன?
ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா, இதோ இருங்க, நான் 50 ரூபா எடுத்துட்டு வந்துடுறேன். ஏ அம்மா இடி உழுவ இவளா, இவ கதையே கந்தலாக்கிடுவாளே. இப்போ என்ன பண்ண, அப்படியே கண்டுக்காம போயிருவோம், அவளும் அப்படியே போயிருவா. எப்பா நல்ல வேலை நம்ம கோழி வேலை பேசுனத பார்க்கல.
கீதா பாப்பா, கோழி வாங்கிக்கிறியாமா? நல்லா வெட்ட நாட்டுக்கோழிமா, அடிச்சு குழம்பு வச்சா மணமாவும் ருசியாவும் இருக்குமா. விலை ரெண்டு கோழியா 100 ரூபாய் தாம்மா, வாங்கிக்கிறியா?
அட பாவி, என்கிட்ட வேலை பேசி வித்துட்டு இப்ப அவகிட்ட வேற வேலை பேசுறியா உன? அதுவும் 2 கோழி 100 ரூபா தான் சொல்லுதானே. இதை தெரிஞ்சிருந்தா நான் 20 ரூபாய்க்கு 2 கோழி வாங்கியிருப்போம் போலயே.
என்னண்ணே சொல்கிறீங்க? ஒரு கோழி 50 ரூபாய் தானா? நல்ல நாட்டுக்கோழியெல்லாம் இருக்கு. இது முட்டை கோழி தானே?
ஏம்மா ஆமாம்மா, நல்லா முட்டை போட்டுன்னு இருந்த கோழி தாம்மா. ரொம்ப அர்ஜென்ட் பார்த்துக்க, அதாம்மா விற்கிறேன்.
என்னே அதெல்லாம் இருக்கட்டும்ண்ணே, இந்தாங்க 100 ரூபா, ரெண்டு கோழியை கொடுங்க.
அட கடவுளே, நான் இந்த ரெண்டு கோழியை வச்சு பெரிய பெரிய பிளான் எல்லாம் போட்டிருந்தேன். முட்டை வித்தே கோடீஸ்வரி ஆயிடலான்னு எல்லாம் நினைச்சிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் கெடுத்துருவா போல படுபாவி.
ஏம்மா நல்ல முட்டை போடுற வெட்டை கோழிமா, அடிச்சு சுப்பு வச்சோன்னா அருமையா இருக்குமா.
ஆ சரிண்ணே.
மூஞ்ச பத்தியா நல்லா? என்னே என்னண்ணே நீ கோழி எனக்கு தரேன்னு தானே நான் சொன்னேன். எல்லாம் விலைலாம் பேசிட்ட பிறகு என்ன அவகிட்ட விற்கிற? அது மட்டும் இல்லாம ரெண்டு கோழி 50 ரூபா தான் சொல்றேன், என்கிட்ட 200 ரூபா தானே நான் சொன்னேன்.
ஏம்மா நான் சொல்றது இருக்கட்டுமா, நீ ரெண்டு கோழியே சேர்த்து 50 ரூபாய்க்கு தானேம்மா கேட்ட. இப்ப பாரு, அந்த புள்ள 100 ரூபா கொடுத்து வாங்கிடுச்சு. அந்த புள்ளைக்கு தான். இனிமே எதா இருந்தாலும் அந்த புள்ளைகிட்ட பேசிய. ஏய், ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். ஏ
ஏ கீதா, என்ன இதெல்லாம் இப்படி லட்சுமி அக்காவே ஏமாத்துற? நம்ம கூட எப்படி ஒண்ணு மண்ணா பழகனவங்க. ரெண்டு கோழி 100 ரூபாய்க்கு வாங்கியிருக்க. இது முட்டை போட்டா எவ்வளோ முட்டை போடுன்னு உனக்கே தெரியும்ல. நம்மளாம் முட்டைக்கே அடிச்சுன்னு மாய்வோம். இந்த அக்கா வீட்டுல இருந்து ஏமாத்தி இப்படி கோழி வாங்கியிருக்க. மரியாதையை திருப்பி கொடுத்துரு கீதா.
ஆ, நான் என்ன அவங்க வீட்டில் போய் திருடி நான் வந்தேன்? அவங்க கிட்ட காசு கொடுத்து தான் வாங்கியிருக்கேன், அதுவும் சந்தையில். நீ உன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இரு.
இந்த பாரு கீதா, அந்த அண்ணன் எப்படி லட்சுமி அக்காவுக்கு தெரியாம தான் எடுத்துட்டு வந்திருப்பாரு. காசு கேட்டு பார்த்துருப்பாரு, கொடுக்கலன்னு கோழியை களவாண்டு வந்திருப்பாரு. இப்போ லட்சுமி அக்கா வந்தாங்கன்னா அவ்வளோதான், மரியாதையை கொடுத்துரு கீதா.
ஏப்பே, உன்னால் முடிஞ்சுக்கோ, நீ என்ன பண்ணுவோ பண்ணிக்கோ. நான் காசு கொடுத்து தான் வாங்கியிருக்கேன், திருப்பிலாம் கொடுக்க முடியாது. வந்துட்டா பெரிய நல்லாவ மாரி ரெண்டு 50 ரூபாய்க்கு கேட்டாலாம். இவ வந்து என்ன சொல்கிறா?
ஆ எம்மா மாடு எழுந்துரு மாடு. ஏய் ஏய் மாடு ஏன் இப்படி ஒடியாந்திய மேல மோதுற? ச்சே, நிம்மதியே இல்ல இந்த வீட்ல.
ஐயோ எம்மா, என்ன எல்லாம் ரெண்டு ரெண்டா இல்லை தெரியுது. எப்படியாவது விஷயத்த சொல்லிவிடணும். ஏக்கா ஏக்கா விஷயம் தெரியுமா? ஏக்கா எக்கா விஷயம் தெரியுமாக்கா உனக்கு? நீ தெரிஞ்சுதான் இப்படிலாம் பண்றியா இல்லை தெரியாததான் இப்படிலாம் பண்றியாக்கா?
ஏ மாடு, என்ன விஷயம் ஃபர்ஸ்ட் சொல்லு, படபடான்னு வருது.
ஏக்கா என்னக்கா நீ ஒரு கோழி 50 ரூபாய்க்கு அண்ணனை விற்க சொல்லியிருக்க?
ஏ வசந்தி, என்ன சொல்ற? ஒரு கோழி 50 ரூபாவா?
ஐயோ ஆமாக்கா, நானும் எவ்வளவோ தடுத்து பார்த்தேன். என்னே அந்த கோழியை விற்காதனே, நல்லா முட்டை போடுற கோழினே, அதை வச்சு தானே நல்லா லட்சுமி அக்கா கல்லா கட்டுறாங்க, விற்காதனேன்னு.
ஏ வசந்தி, என்ன சொன்ன? கழுத வெட்டுறேனா?
ஐயோ அக்கா, அதுவாக்கா முக்கியம்? நான் அப்படி சொல்லலக்கா. உன்னை அப்படி சொல்லுவேனா? நமக்கே பொம்பளைங்களுக்கு இங்கே என்னக்கா வேலை இருக்கு? இங்கே இப்படி கிடைக்கிற 10 5 கிடைச்சா தானக்கா. அதையும் எடுத்துகிட்டு போய் அந்த அண்ணன் 50 ரூபாய்க்கு வித்துட்டாரேக்கா. அதான்க்கா எனக்கு ஒரே மனசு கஷ்டமாக போச்சு. நானும் அண்ணே விற்காதீங்கண்ணே விற்காதீங்கண்ணே, இப்படிலாம் பண்ணாதீங்க, நீங்கள் எப்படியும் லட்சுமி அக்காவுக்கு தெரியாம தான் எடுத்துகிட்டு வந்திருப்பீங்க, வேணாம் வேணான்னு சொன்னேனே. அப்பயும் அவர் கேட்கவே இல்லையே, வித்துப்புட்டாருக்கா.
என்ன சொல்ற வசந்தி? 50 ரூபாய்க்கே வித்தாரு? ஐயோ, இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்ணுவேனோ தெரியல. இப்படியே வீட்ல இருக்க எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் வித்தா நான் கடைசியில நடுத்தெருல தான் நிக்கணும்.
எக்கா அது கூட இல்லைக்கா, வாங்கினது யாருன்னு தெரிஞ்சா நீங்கள் மனசுடைஞ்சே போயிடுவீங்கக்கா. கீதாக்கா, அவ தான்க்கா அண்ணனை ஏமாத்தி ஒரு கோழி 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனா. நானும் வேணாம் வேணான்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன்க்கா, கேட்கவே இல்லைக்கா. அது என்னென்னலாம் தெரியுமாக்கா சொன்னா, என்கிட்டே அப்படி சண்டை போடுறாக்கா. வாங்காத பாவம், லட்சுமி அக்காவுக்கு தெரியாம தான் எடுத்துட்டு வந்திருப்பாரு, வாங்காத கீதா வாங்காத கீதான்னு காலில் உழாத குறையா கெஞ்சிரங்க்கா. அவ சொல்லுதா, இல்லை மழை காலம் பத்தியா, ஏதாவது நோவு வந்த கோழியை எடுத்துன்னு வந்து விற்பாங்க, ஃபஸ்ட்டு இதெல்லாம் சாப்பிடவே கூடாது, நானுன்றதோட வாங்கிட்டு போறேன்னு சொல்லுதாக்கா.
என்ன வசந்தி சொல்ற? அவ அப்படிதான் சொன்னா?
அட ஆமாக்கா, நான் என்ன பொய்யா சொல்லுதேன்? நான் வாங்காத கீதா வாங்காத கீதான்னு சொன்னேங்க்கா, அவ தான்க்கா வாங்கிட்டா. இப்போ கூட ஒன்றும் இல்லைக்கா. இப்போ போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 100 ரூபாவை அவங்க மூஞ்சிலே கடாச்சிட்டு நம்ம கோழியை வாங்கிட்டு வாங்கக்கா. அது எம்மா முட்டை போடும், என்னென்னலாம் பண்ணும். அந்த கோழியை போய் 100 ரூபாய்க்கு தருவாங்களாக்கா? அதெல்லாம் நீங்கள் ஒரு 10 முட்டை விற்றா சம்பாரிச்சிட மாட்டீங்க அக்கா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அவளை எவ்வளோ நம்பினீங்க, பாவம்க்கா நீங்கள். எல்லாரும் உங்களை தான் ஏமாத்துறாங்க.
கீதா, கீதா, ஏ கீதா, எங்க இருக்க? வெளிய வா மொத.
என்னக்கா, என்ன விஷயம்? எதுக்கு இப்படி வந்து கத்தின்னு இருக்கீங்க?
என்ன கீதா, நீ இப்படி ரெண்டு கோழியை 100 ரூபாய்க்கு ஏமாத்தி வாங்கியிருக்க, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
என்னது, நான் ஏமாத்தி வாங்கினா? ஏதோ நிற்கிறாளே அந்த 4 முடிக்காரி, அவ தான் ரெண்டு கோழி 50 ரூபாய்க்கு ஏமாத்தலான்னு பார்த்தா. நானாவது 100 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். அதுவும் நான் ஏமாத்தினானாமே, அவர் தான் வா வான்னு கூப்பிட்டு வித்தாரு. நானா ஒன்றும் உங்கள் வீட்டில் வந்து ஏமாற்றி வாங்கின்னு போல.
கடவுளே, இவ என்ன நம்ம பக்கம் திருப்பி விடுறா? பேசாம போயிடுவோமா?
எக்கா, என்னக்கா என்ன முறைக்குது இவ? நான் ஒன்றும் அப்படிலாம் பண்ணல. அவன் நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டை வரணும்னு அப்படிலாம் சொல்றாக்கா. ஏ ஏய் 4முடி, நீ காரியம் இல்லாம வந்து என்கிட்ட சொல்ல மாட்டியே. நீ சொல்லக்குள்ளே எனக்கு தெரியும் நீ என்னமோ பண்ணியிருக்கேன்னு.
பண்றாங்க. கடவுளே, என்னான மாம்பழம் காய்ச்சி தொங்கு. இதுக்கு தான் இந்த கீதா வீட்டுக்குள்ளாரே யாரையுமே விட மாட்றாப்புல. கீழா ஊந்து அழிவு இல்லை கிடக்கு. ஒரு மாம்பழம் கூட யார்கிட்டயும் தரமாட்டாளே. இதான் சாக்கு. இவளுக்கு ரெண்டு பேரும் சண்டை போடுறப்பே நம்ம போய் பறிக்கிறோம்.
அக்கா எக்கா.
ஏ இழுவ, என்ன?
எக்கா, அங்க என்ன சண்டை?
அங்கே ஏதோ சண்டை வீடு. உமா, அங்கிட்டு இருக்க மாம்பழத்தெல்லாம் அப்படியே இந்தாண்ட அள்ளி போடு. ஆளுக்கு பாதியா பங்கு பிரிச்சிருவோம்.
எக்கா, கீதா சண்டைக்கு வந்துருவாளே.
ஏ இழுவ மாடே, அவ ஏற்கனவே சண்டை தான் வாங்கின்னு இருக்கா. இரு, நானே வாரேன்.
எக்கா, இப்பயாவது சொல்லுங்கக்கா, என்ன சண்டை?
ஏ இழுவ, அதெல்லாம் நான் பிறவு சொல்றேன். எனக்கு இப்போ நிற்க நேரம் இல்லை பார்த்துக்க. மாம்பழத்தெல்லாம் பொறுக்கு. ஐயோ, என்னான்னு இருக்கு, எவ்வளோ சூப்பராக இருக்கும்ல. இதெல்லாம் பார்த்து நீ எப்படி தான் நீ பக்கத்து வீட்லேயே சும்மா இருக்கியோ தெரியல.
ஏக்கா, எங்க வீட்டுக்காரவளுக்கு கீதா மாம்பழம்லாம் தருவாக்கா. என்ன ருசியா இருக்கும் தெரியுமா? நான் அப்பப்ப சாப்பிடுவேனே.
எண்ணத்தை போட்டு மயக்கனால தெரியல. உன் புருஷன் இந்தாலேயே தானே கிடப்பான்.
ஏக்கா, அப்படிலாம் சொல்லாதீவக்கா. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு தான். ஏதாவது உதவி கிதவி கேட்பா, அதை செய்வார். அதுவும் அவர் என்ன கேட்காம எதையுமே பண்ண மாட்டாருக்கா. இப்படி போகணுன்னா கூட என்ன கேட்டுதான்க்கா இந்த வழியே போவார்.
ஏம்மா, உன் புருஷன் நாம தான். அந்த கதையெல்லாம் நான் கேட்கல. என்னனையே பண்ணிட்டு போ. நான் போய் மாம்பழம் பொறுக்க போகிறேன். எனக்கு எவன் எந்த மாம்பழம் தரா?
4முடி.
ஏ எப்பா, நாளைக்கெல்லாம் சாக்கு எடுத்துட்டு வந்துட்டோம். எவ்வளோ மாம்பழம் கொட்டி கிடக்கு.
ஏக்கா, அங்கிட்டு தான் அவ்வளோ மாம்பழம் இருக்கு இல்லக்கா, அதை போய் பெருக்குங்களேன். நான் எடுக்கிறதே வந்து எடுக்கிறீவ.
ஏய் இல்லை, சும்மா கடை. நான் இந்த பக்கம் பொறுக்கிறது கடை, இங்கே எல்லாத்தையும் பொறுக்கலான்னு பார்க்குறியா?
பொறுக்கிறாவ. நீங்களே எல்லாத்தையும் பொறுக்கிட்டு போங்க.
கடவுளே, அந்தால வேற சண்டை முடிய போகுது போலயே. கடவுளே, சண்டை வேற சீக்கிரமா முடிஞ்சிருச்சு. நான் என்னத்த பண்ணுவேன்? அங்கிட்டு வா கீதா, ஒளிஞ்சு போ.
ஏக்கா, நான் ஏன் ஒளியணும்? இங்கிட்டு தான் என் வீடு இருக்கே. எனக்கு மாம்பழமே வேணாம்.
மாம்பழமே வேணாமா, மாம்பழமே வேணாம். ஒரே அடி நடிச்சிடுவா அப்படியே.
அக்கா, இவர் என்ன தேடிதான்க்கா வந்திருப்பாரு. ஏங்க?
ஏய் இழுவ, சும்மா கடை. உன்னை தேடி ஏன் செல்வா கீதா வீட்டுக்கு போறான்? ஏதாவது விஷயம் இருக்கும். கம்முன்னு என்னன்னு பார்ப்போம்.
செல்லு.
கீது, என்ன கீது ஒரே சத்தமா இருக்கு?
ஆள் இல்லாத வீடுன்னு வந்து எல்லாரும் சண்டை வாங்குறாங்க செல்லு. எனக்கு ஒரே டென்ஷனாக இருக்கு.
சரி விடு கீது, நல்ல நாள் அதுவுமா எதுக்கு நம்மளா அதை பத்தி பேசிக்கிட்டு. இங்க பாத்தியா?
கீது, இங்க பாத்தியா? நீ ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தல, எல்லாமே இன்னைக்கு ஒரே நாளே ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன். இந்தா.
ஆ, ரொம்ப ரொம்ப thanks cell. எவ்வளோ ஆசைப்பட்டு இதெல்லாம் கேட்டேன் தெரியுமா? ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கேன்ல.
இங்க பாத்தியா உமா, என்னென்னலாம் நடக்குது? <laughs> இவன் இவன் உன்னை கேட்டு தான் போவான்னு சொன்னல நீ.
கஞ்ச பையன் இது வரைக்கும் எனக்கு சின்ன சாக்லேட் கூட வாங்கி கொடுத்தது இல்லைக்கா. கேட்டா அது இது நான் எடுத்துட்டு கதை சொல்லுவான்க்கா. இப்போ இவளுக்கு மட்டும் இவ்வளோ உத்தரம் வாங்கி கொடுத்துருக்கான். செல்லு, நான் உனக்கு ஃபோனில் காசு அனுப்பிடுறேன்.
ஐயோ கீது, இருக்கட்டும் கீது, பரவுதா.
எப்பா ஏக்கா, பார்த்தீங்களாக்கா, கொஞ்ச நேரத்தில் இவளை தப்பாக நினைக்க வச்சுட்டீங்க. ஏதோ அவள் வாங்கி தர சொல்லியிருக்கா, இவர் வாங்கி தந்திருக்காரு, அவ்வளோதான்க்கா.
சரி, வாங்கி தர சொன்னா வாங்கி தரது இருக்கட்டும், அதுக்குன்னு gift கவர்லாம் போட்டு gift பண்ணியா கொடுப்பாங்க?
அட ஆமாக்கா, இந்த ஆளு வேணும்னே தான்க்கா இதெல்லாம் பண்ணுறான். டேய் தொப்பி தலையா!
உமா உமா உமா, நீ எப்போ உமா இங்க வந்த? நீ என்ன உமா பண்றீங்க?
நான் பண்ணுறது இருக்கட்டும், நீ அவகிட்ட என்ன பண்ணின்னு இருக்க? அவளுக்கு எதுக்கு gift கொடுத்த?
ச்சே, ச்சே, ச்சே. உமா, என்ன உமா நீ இப்படிலாம் பேசுற? ச்சே. அவகிட்ட கிரெடிட் கார்டு இல்லைன்னு சொன்னா. ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தா, கிரெடிட் கார்டில் ஜாமான்லாம் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்னு. அதான் இன்னைக்கு மொத்தமாக ஆர்டர் போட்டு வர வச்சுட்டேன்.
நான் எத்தனை நாள் என்னென்னலாம் உன்கிட்ட கேட்டிருப்பேன், அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பேன். அவ என்னென்னமோ பண்ணுறா, அவளுக்கு வாங்கிக்க தெரியாதா? அது இருக்கட்டும், எல்லாரும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் கிழிஞ்சு வருது, குப்பை வருது, அப்படி வருது இப்படி வருதுன்றாங்க. இவளுக்கு மட்டும் gift கவரோடு வருதோ?
ஐயோ உமா, என்ன உமா நீ இப்படிலாம் பேசுகிற? நான் போய் அப்படிலாம் பண்ணுவேனா? நான்லாம் gift cover போடல உமா, வரக்குள்ளேயே அப்படிதான் உமா வந்துச்சு. நீ வேணா அமேசான்ட்டு கூட கேளு உமா, அமேசானில் தான் உமா வாங்கினேன்.
நீ வீட்டுக்கு வா, நான் ஏன் அவன்கிட்டலாம் கேட்கணும்?
எப்பா, யார் தொல்லையும் இல்லை, எல்லா மாம்பழத்தையும் பொறுக்கின்னு போய் சந்தையில வித்தா காசோ காசு.